கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்திலே சிக்கலான உடல்நல பிரச்சனைகள் கொண்ட தங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சையையும் ஆதரவையும் கொடுக்க முடியாததால் கடந்த ஒரு வருடத்திலே பார்த்தோமாக இருந்தால் பதினைந்து குடும்பங்கள் தங்கள் குழந்தைகளை குழந்தைகள் நல வாரியத்திடம், அதாவது சிஏஎஸ்இடம் ஒப்படைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளதாக ஒன்டாரியோ ஒம்புட்ஸ்மேன் அலுவலகம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கை பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இருபது ஆண்டுகளுக்கு முன்பே இந்த விவகாரம் முதல் முதலில் சுட்டிக்காட்டப்பட்ட போதிலும் இந்த அமைப்பு ரீதியான பிரச்சினை இன்னும் தீர்க்கப்படாமல் தொடர்வது கனடா முழுவதும் பெரும் அவலமாக மாறியிருக்கின்றது. ஒம்புட்ஸ்மேன் அலுவலகம், அதாவது குறைகள் அலுவலகத்தின் வருடாந்திர அறிக்கையில் புதன்கிழமை இந்த அதிர்ச்சிகரமான தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது ஒரு தீவிரமான பிரச்சினை. சமூக பாதுகாப்பு இருப்பதை உறுதி செய்ய அதிக முதலீடும் உறுதியான நடவடிக்கையும் தேவை என்று இரண்டாயிரத்தி பதினாறு முதல் ஒம்புட்ஸ்மேனாக இருக்கின்ற ஃபேல் டுபே தெரிவித்திருக்கின்றார். தங்கள் பிள்ளைகளை அரசிடம் ஒப்படைக்க வேண்டிய கட்டாயத்திற்குள்ளான பெற்றோரின் கதைகள் மனதை உடைப்பதாகவும் கொடூரமானதாகவும் இருப்பதாக அவர் வேதனையுடன் குறிப்பிட்டார். இந்த பதினைந்து கேசஸ் என்பது உதவி கேட்டு ஒம்புட்ஸ்மேன் அலுவலகத்தை அணுகிய குடும்பங்களின் எண்ணிக்கை மட்டுமே என்றும், எனவே மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்யாமல் தங்கள் குழந்தைகளை கைவிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்ற பெற்றோரின் உண்மையான எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கலாம் என்று அஞ்சப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அதாவது இந்த பதினைந்து என்பது பனிமலையின் ஒரு நுனி மட்டுமே. தேவையான ஆதரவுகள் கிடைக்காததால் இன்னும் பல பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை சிஏஎஸ்இடம் இழந்திருக்கிறார்கள் என்று ஒன்டாரியோவின் முன்னாள் குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் நல வழக்கறிஞரான இர்வின் எல்மேனும் கூறியிருக்கின்றார். மாகாணத்தின் தீவிர சிகிச்சை மற்றும் ஆதரவு சேவைகளில் நிலவுகின்ற குறைபாடும் பற்றாக்குறையுமே இந்த பிரச்சினைகளுக்கு மூல காரணமாகும். இதன் காரணமாக குழந்தைகள் நல வாரியம் கூட குழந்தைகளை ஹோட்டல்கள், உரிமம் பெறாத தங்குமிடங்கள் மற்றும் அலுவலகங்களில் தங்க வைப்பது போன்ற தீவிர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நிலைக்கும் தள்ளப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு லண்டன் நகரிலே ஒன்டாரியோவைச் சேர்ந்த பதினைந்து வயதான ஜேட் என்கின்ற சிறுமி குழந்தைகள் நல வாரியத்தின் பராமரிப்பில் இருந்தபோது ஹோட்டல்கள் மற்றும் உரிமம் பெறாத குழு இல்லங்களில் ஒரு வருடம் வாழ்ந்த பின்னர் போதைப்பொருள் அளவுக்கு அதிகமாக உட்கொண்டதால் உயிரிழந்திருந்தார். அவரது மரணம் பல ஆண்டுகளாக அவர் சந்தித்த மனநல நெருக்கடியின் விளைவாகும். இந்த நெருக்கடியின் காரணமாகவே அவரது வளர்ப்பு பெற்றோரும் பின்னர் அவரது உண்மையான தாயும் அவரை சிஏஎஸ்இடம் ஒப்படைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாகியுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு Between a Rock and Hard Place என்கின்ற தலைப்பிலே வெளியாகிய ஒம்புட்ஸ்மேன் அறிக்கை ஒன்டாரியோவில் நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் விரக்தியின் காரணமாக தங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான தங்குமிட பராமரிப்பு பெறுவதற்காக பெற்றோர் உரிமைகளை விட்டுக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர் என்பதை கண்டறிந்திருந்தது. அதாவது இரண்டாயிரத்தி ஐந்துகளிலே எந்த ஒரு பெற்றோரும் சிறப்பு ஆதரவை பெறுவதற்காக தங்கள் குழந்தையின் காவலை விட்டுக் கொடுக்கும் நிலைக்கு தள்ளப்படக்கூடாது என்று அடுத்தடுத்த அரசாங்கங்கள் மீண்டும் மீண்டும் கூறியுள்ளன. ஆனாலும் அது ஆண்டுதோறும் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கின்றது என்று அப்போதைய ஒம்புட்ஸ்மேன் ஆண்ட்ரே மரினும் இரண்டாயிரத்தி ஐந்திலே எழுதியிருந்தார். இந்த அவல நிலை அவசரமாக ஒரு தீர்வுக்கு உட்படாவிட்டால் இது தொடர்கதையாகவே இருக்கும் என்பது சமூக ஆர்வலர்களின் கவலையாக இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.